Hi friends, welcome back to Suguna homely kitchen. இன்றைக்கி நம்ம புளியோதரை எப்படி செய்யறதுனாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இது கூட இந்த மாதிரி தேங்காய் வந்து கெட்டி சட்னி மாதிரி ரெடி பண்ணிவிட்டு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாங்க. இல்லாட்டி உங்களுக்கு என்ன விருப்பமோ அது சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். புளியோதரை ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயில் தாளிப்புக்கு தேவையான அளவு நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. புளியோதரைக்கு வந்து நல்லெண்ணெய் தாங்க ரொம்பவே சூப்பராக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் இது கூடவே தாளிப்புக்கு தேவையான பொருளெல்லாம் சேர்த்துக்கலாங்க. வெந்தயம், கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சமாக மிளகு, இது கூடவே கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே இது கூட நம்ம பருப்பெல்லாம் சேர்த்துக்கலாங்க. கடலைப்பருப்பு, உளுந்து, வேர்க்கடலை, கொஞ்சமாக முந்திரி, இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. பருப்பெல்லாம் நல்லா வறுபடவும் வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுட்டிங்கனாக்கா ஒரு வாரம் வரைக்கும் கூட கெட்டு போகாதுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த புளியோதரை. இந்த புளி சாதம் பார்த்திங்கனாக்கா லஞ்ச் பாக்ஸ்க்கு மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு ட்ராவல் பண்ணுற போது கூட இந்த மாதிரி ரெடி பண்ணி கொண்டு போயிடலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்லாம் வேண்டாங்க. இது கூட ஒரு அப்பளம் மட்டும் பொரிச்சு வச்சா கூட போதும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த புளி சாதம். கூடவே வரமிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. வரமிளகாலாம் நல்லா வறுபட்ட உடனே கொஞ்சமாக மஞ்சள் தூள், இது கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணி சேர்த்துக்கலாங்க. புளி தண்ணி வந்து ரொம்ப கெட்டியாகவும் கரைச்சி விட்டுக்கலாம், இல்லாட்டி கொஞ்சம் லூஸாகவும் கரைச்சி விட்டுக்கலாங்க. ரொம்ப கெட்டியாக கரைச்சி விட்டோம்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே நம்மளுக்கு வந்து அந்த புளியோதரை தொக்கு ரெடி ஆகிடும். கொஞ்சம் தண்ணியாக கரைச்சிங்கனாக்கா அது கொதித்து நல்லா வத்துறதுக்கு ரொம்ப லேட் ஆகுங்க. அதனால் கொஞ்சம் கெட்டியாகவே கரைச்சி விட்டுக்கோங்க புளி தண்ணியை. அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். அந்த புளி தண்ணியுடைய பச்சை வாசனை நல்லா போகணும். அதே மாதிரி அது நல்லா கொதித்து அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வரணுங்க. நல்லா கெட்டியாகிடும், தொக்கு பதத்துக்கு ஆகிடும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சிட்டோம்னாக்கா ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா ஒரு மாதம் ஆனோம்னாலும் கெட்டு போகாதுங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. புளியோதரை சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க, நான் சொல்ல மறந்துட்டேன். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சூடு சாதத்தில் போட்டு கிளறிக்கலாம். சாதம் வந்து நல்லா ஆற வச்சு எடுத்த பிறகு கிளறிக்கோங்க. சாதம் வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டக்கூடாதுங்க. நல்லா உதிரி உதிரியாக இருந்தால் தான் நம்ம புளி சாதம் கிளறதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு புளிக்காய்ச்சல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை சாதத்தோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். குட்டீஸ்லாம் நல்லா விரும்பி சாப்பிட்டுக்குவாங்க. லஞ்ச் பாக்ஸ்லாம் ரெடி பண்ணி கொடுத்தோம்னாக்கா மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வருவாங்க. அதே மாதிரி ட்ராவல் பண்ணும்போது நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்துகிட்டு போகலாங்க. இது கூட வந்து பொடி அரைச்சி நம்ம புளித்தொக்கு ரெடி பண்ணலாங்க. அது வந்து நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். நம்ம ச சட்டுன்னு ரெடி பண்ணோம்னாக்கா இந்த மாதிரி புளித்தொக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, நம்மளுக்கு புளி சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.